வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம ஒரு அற்புதமான மலையேற்றம் தாங்க ஏறப்போறோம். தமிழ்நாட்டில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்க இந்த ராவத்தநல்லூர் முருகன் கோயில் மிகவும் புகழ்பெற்ற ஒரு முருகன் கோயிலுங்க. இந்த சக்திமலை ஸ்ரீ பால தண்டாயுதபாணி முருகன் கோவில் கள்ளக்குறிச்சியிலிருந்து 31 கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இருக்கு. இந்த சக்தி மலை மேல இருக்க முருகன் கோயிலுக்கு நீங்க போகணும்னா 650 படியை ஏறுற மாதிரி இருக்குங்க. நீங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியா ஒன் டே ட்ரிப் பிளான் போட்டீங்கன்னா கண்டிப்பா ஒர்த்தான பிளேஸ் தாங்க இந்த ராவத்தநல்லூர். ஏன்னா இங்க மிகவும் புகழ்பெற்ற ராவத்தநல்லூர் ஆஞ்சநேயர் கோயில் இங்க தாங்க இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த மலைக்கு மேல ஒரு சுனை இருக்குங்க. அந்த சுனையில எப்போதுமே தண்ணி இருந்துட்டு தாங்க இருக்கும். இந்த மலையை நீங்க ஏறும்போது இது போல நிறைய சிற்பங்களை நீங்க பார்க்கலாங்க. நாம பார்த்துட்டு இருக்க இந்த ஆஞ்சநேயர் சிற்பமும் விநாயகர் சிற்பமும் மிகவும் பழமை வாய்ந்த சிற்பங்க. நீங்க இந்த ராவத்தநல்லூர் ட்ரிப் பிளான் போட்டீங்கன்னா சண்டேஸ்ல வாங்க, அப்பதாங்க இங்க ஃபெஸ்டிவல் டைமே. இந்த மலை மேல இருந்து இங்க இருக்கிற ஊரையும் அதை சுற்றி இருக்கிற மலையையும் பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகா இருக்குங்க. நாம பார்த்துட்டு இருக்க இந்த மலை தொடர்ச்சியெல்லாம் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்கிற கல்வராயன் மலைங்க. இந்த சக்திமலை ஸ்ரீ பாலதண்டாயுதபாணி முருகன் கோவில் கண்டிப்பா அனைவரும் பார்க்க வேண்டிய ஒரு கோவிலுங்க. தமிழ்நாட்டில் நீங்க எங்க வந்தாலும் கூகுள் மேப்ல சக்திமலை முருகன் டெம்பிள் ராவத்தநல்லூர்னு சர்ச் பண்ண போதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ராவத்தநல்லூரில் இருக்கிற ஸ்ரீ சஞ்சீவிராயர் ஆஞ்சநேயர் கோவில்ல செப்டம்பர் 11ஆம் தேதி வியாழக்கிழமை கும்பாபிஷேகம் நடைபெற இருக்குங்க. மறக்காம அனைவரும் வந்து கலந்து கொள்ளுங்க. கண்டிப்பா இந்த இரண்டு கோவில்களையும் ஒரு நாள் வந்து பார்த்துட்டு போங்க.